ஓவரா ஆட்டம் போட்ட மனோஜ் நடுத்தருவுக்கு வர பரிதாபம், மீனா ஸ்ருதிக்கு விஜயா வைக்க போகிற ஆப்பு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ விஜயாவுக்கு பேய் கண்டா பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் ஸ்ருதி நைட்டு நேரத்தில் விஜயாவை பயமுறுத்துகிற விதமாக நிறைய செப் செட்டப்புகளை எல்லாமே போட்டு விஜயாவையும் மனோஜையும் பார்த்துங்கன்னா நடுநடுங்க வச்சுட்டாங்க. இதனால் பயந்து போன விஜயா வெளியே வந்து எட்டி பார்க்குறாங்க. அதே மாதிரி மனோஜுமே பயந்து போயிட்டு வெளியே வந்து பார்த்தப்போ ஸ்ருதி தான் இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. உடனே விஜயா இதுக்கெல்லாம் காரணம் மீனா தான், மீனா சொல்லி தான் இந்த மாதிரி ஸ்ருதி பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனாவை தான் பார்த்தீங்கன்னா விஜயா திட்டுறாங்க. அதுக்கப்புறமா நைட்டு முழுவதுமே சவாரிக்கு போயிட்டு வந்த முத்து காலையிலேயே ரொம்பவே டயர்டாக இருக்குது. அதனால் முத்துவுக்கு தேவையான மருந்தை ரெடி பண்ணுற விதமாக மீனா பார்த்தீங்கன்னா எண்ணெய் காய்ச்சி கொண்டு வராங்க. இதை தெரியாதனமாக ஸ்ருதி கொட்டிடுறாங்க. உடனே மீனா அதை துடைக்கிறதுக்காக துணி எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இது தெரியாத விஜயா அதில் வழுக்கி விழுந்துடுறாங்க. விஜயாவை காப்பாற்ற போன மீனாவுமே பார்த்தீங்கன்னா அதில் விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா மீனா எழுந்திருச்சு விஜயாவை காப்பாற்ற போகும்போது விஜயா பார்த்தீங்கன்னா இதுக்குமே சேர்த்து மீனாவை தான் திட்டுறாங்க. அப்போது நடந்த விஷயத்த ஸ்ருதி அண்ட் ரவி சொன்ன நிலையில விஜயா எதையுமே காது கொடுத்து கேட்காம மீனாவை திட்டுறாங்க. அதுக்கு முத்து மீனாவை எதாவது சொல்லலை அப்படின்னா உங்களுக்கு தூக்கமே வராதுல, யார் என்ன பண்ணாலுமே அதுக்கு மீனா தான் காரணமா, இந்த மாதிரி அவளை குறை சொல்கிறத உங்களுக்கு வேலையாக போச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி விஜயாவை பார்த்தீங்கன்னா அவர் திட்டுறாரு. உடனே முத்து அம்மாவை காப்பாற்ற நினைக்கும் போது மனோஜ் நான் காப்பாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜயாவை கைப்பிடிச்சி தூக்க நினைச்சாரு. ஆனால் மனோஜுமே பார்த்தீங்கன்னா வழுக்கி கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறமா ரோகிணி விஜயாவுக்கு மருந்து தேய்ச்சி விடுறாங்க. அந்த நேரத்தில் மீனாவுக்கு ஸ்ருதி சப்போர்ட்டாக பேசின நிலையில் இவங்களுடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே வலுவாய்க்கிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி நினச்சி இது காப்பு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காக விஜயா கிட்ட ரெண்டு பேரையுமே பிரிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கதை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜயா கிட்ட பார்த்தீங்கன்னா போட்டு கொடுக்குறாங்க. உடனே விஜயாவும் அந்த ஸ்ருதி என் பேச்சு எதையுமே கேட்காம என்னை மதிக்காம அவ இஷ்டத்துக்கு ஆடுறா, அதுவும் மீனா வேணா எதுவுமே சொன்னால் உடனே அவள் சப்போர்ட் பண்ணி என்னை எதிர்த்து பேசுகிறா, இந்த மாதிரி புலம்புறாங்க. அப்போ ரோகிணி ஸ்ருதியோட அம்மாவை கூப்பிட்டு பக்குவமாக சொன்னால் அவங்க ஸ்ருதியை சமாளிச்சிடுவாங்க. ஏன்னா ஸ்ருதி அம்மாவுக்கும் மீனா அப்படின்னா பிடிக்காது. அதனால அவங்க மூலியமாக ஸ்ருதியை நாம மடக்கலாம் இந்த மாதிரியா சொல்லி விஜயாவுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. இதன் மூலியமாக மீனா அண்ட் ஸ்ருதி பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சி விஜயாவும் ரோகிணியும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்ருதி அண்டு மீனாவுக்கு ஆப்பு வைக்க தயாராகிட்டாங்க. இதை தொடர்ந்து எதுக்கெடுத்தாலுமே நான் ஒரு பிஸ்னஸ் மேன், லட்ச லட்சமாக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஓவராக ஆட்டோ போடுற மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய ஆப்பு தயாராகிடுச்சு. அதாவது பேராசையினால கிரெடிட் கார்டு மூலியமாக கடனுக்கு மேலே கடன் வாங்கினதுனால அதுக்கு வட்டி போட்டு இப்போ வட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாகிடுச்சு. அதனால் இதன் மூலியமாக ஒரு ரொம்ப பெரிய டார்ச்சர் அனுபவிக்கிற விதமாக மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடி வரப்போகுது. இதை தொடர்ந்து மனோஜ் ஒரு ஏமாளி, அவரை ஈஸியாக ஏமாத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி கடையில் வேலை பார்க்குற ஊழியர்கள் எல்லாருமே நினச்சிக்கிட்டாங்க. அதன் மூலியமாக அவங்களுமே மனோஜுக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சு ஒன்றுமே இல்லாத அளவுக்கு மனோஜை பார்த்தீங்கன்னா நடுத்தெருவில் கொண்டு போய் நிறுத்த போகிறாங்க. இந்த மக்கு மனோஜுக்கு இதெல்லாம் தேவை அப்படிங்கிறதுக்கேற்ப நல்லா அனுபவிக்கவும் போகிறாரு. ஸோ இந்த மாதிரி இனி அப்கமிங் சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரோகிணியை மாற்றா மாதிரியே கொண்டு வருவாங்க. பட் அதிலிருந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகி கூட்டிகிட்டு போயிடுவார் டிரெக்டர். ஸோ எனவே இந்த மாதிரி இனி இந்த Sirakadikka Aasai சீரியலில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நாம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.